வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர் ஜே திவ்யா. இன்றைக்கு நாம் பார்க்க போறது நம்மளுடைய அன்றாட வாழ்வியல் சூழ்நிலையை பற்றி. இந்த நிகழ்ச்சியை உடன் வழங்குபவர் அஞ்சலி ஆன்லைன் வானொலி மற்றும் சிவனிசை ஆன்லைன் வானொலி. காண தவறாதீர்கள். ஒரு சிறிய கதை தான், வாங்கள் பார்க்கலாம். தலைப்பு: ஜீன் தாத்தா ஆரோக்கிய தேடல், ராசா தாத்தாவின் ரகசியம். அத்தியாயம் ஒன்று, ராசா தாத்தாவின் ரகசியம். பத்தொன்பது நூற்றாண்டுகள். ஜீன் தாத்தாவின் கிராமத்து வீடு. காலை. தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் பழமையான கிராமத்து வீடு. மண் சுவர்கள், ஓட்டுக்கூரை, சிறிய முற்றத்தில் சில மூலிகைச் செடிகள். இந்த கிராமத்தில் சிலர் மட்டும் எப்படி எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள்? ராசா தாத்தாவுக்கு தொண்ணூறு வயதுக்கு மேல் இருக்கும். ஆனால் இன்னும் அவர் ஒரு இளைஞனைப் போல் துள்ளி குதித்து வேலை செய்கிறார். இது எப்படி சாத்தியம்? அவர் தனது சுருக்கம் விழுந்த கைகளை பார்த்தபடி யோசனையில் ஆழ்ந்தார். ராசா தாத்தாவின் வீடு. மதியம். ஜீன் தாத்தா பச்சை வயல்கள் மற்றும் பழமரங்கள் நிறைந்த ஒற்றையடி பாதையில் நடந்து வருகிறார். தொலைவில் ராசா தாத்தாவின் வீடு தெரிகிறது. வீட்டைச் சுற்றி பெரிய தோட்டம். அதில் பல்வேறு காய்கறிகள் மற்றும் மூலிகைச் செடிகள். ராசா தாத்தா குனிந்து காய்கறிகளை பறித்துக் கொண்டிருக்கிறார். ஜீன் தாத்தா நடந்து வரும் சத்தம். ராசா தாத்தா தோட்டத்தில் வேலை செய்யும் சத்தம். ராசா தாத்தா, ராசா தாத்தா, வாருங்கள் ஜீன். என்ன விஷயம்? உங்களுக்கு இன்னும் எப்படி இவ்வளவு தெம்பு இருக்கிறது? சிரித்தபடி, ஜீன், இது ஒன்றும் பெரிய ரகசியமில்லை. நாங்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்கிறோம். எங்களது உணவுகள் அனைத்தும் இயற்கையாக விளைந்தவை. தினமும் உடற்பயிற்சி செய்கிறோம். மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கிறோம். ஜீன் தாத்தாவின் சிந்தனை. மாலை. ஜீன் தாத்தா ராசா தாத்தாவின் தோட்டத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியன் மறையத் தொடங்குகிறது. வானம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறங்களில் காட்சியளிக்கிறது. ஜீன் தாத்தா யோசனையில் ஆழ்ந்திருக்கிறார். அமைதியான சூழல். தூரத்தில் மாடுகளின் மணியோசை. தாத்தா தனக்குள்ளேயே, இவ்வளவுதானா? இதுதான் அவர்களின் ஆரோக்கியத்தின் ரகசியமா? ராசா தாத்தா சொல்வது உண்மைதான். ஆனால் இன்னும் ஏதாவது இருக்க வேண்டும். இந்த கிராமத்தில் இன்னும் பல ஆரோக்கியமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இரவு. ஜீன் தாத்தா தனது வீட்டிற்கு திரும்பி வருகிறார். மேஜையில் ஒரு நோட்டுப் புத்தகம் மற்றும் பேனா இருக்கிறது. அவர் எழுதத் தொடங்குகிறார். ஒருபோதும் நோய்வாய்ப்படாத நபர்களின் ரகசியங்கள். ஜீன் தாத்தா வேறு யாரை சந்திக்கப் போகிறார்? அவர்களின் ரகசியம் என்ன? காத்திருப்போம்.